தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்ல என்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சென்ட்டு வந்து புஞ்ச இடம் வந்திருக்குதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வருங்க. இது இது வந்து பஸ் ரூட்டு சைட்டுங்க. இது கீழ்நருமா ஊராட்சியில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது, எண்பது சென்ட்டு. இந்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடு, கீழ்நருமா டு எல்லண்டத்து ரோடு வழியாக உத்திரமேரூர் வந்து போகிற ரூட்டுங்க அது. இந்த ரோடுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு அமைப்பநல்லூர் டு வழூர் வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவே போய் ஜாயிண்ட் ஆகுது. இந்த சைட் வந்து ரெண்டு ஸ்டேட் ஹைவேக்கு சென்டரில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் தான் இது. டாக்குமெண்ட்லாம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. இடம் பாருங்கள், எண்பது சென்ட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரும்பு போட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெல் பயிர் வச்சுருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த ஃபுல் பவுண்ட்ரி நான் போய் காட்டுறேங்க. இது இடம் வந்து ஸ்கொயராக வராது, இது ஸ்ட்ரைட்டாக வந்து கொஞ்சம் எல் மாரி வரும். ஆனால் எண்பது சென்ட்டுங்க. இதுக்கு வந்து கிணறு இருக்குதுங்க. அந்த நான்கு பங்காளியில் இவருக்கு வந்து ஒரு பாகம் வந்து இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி சைட்டு காட்டுறேன். இதாங்க சைட்டு. இப்படி ஸ்கொயராக போயிட்டு இந்த சைடில் திரும்புதுங்க சைட்டு. சைட்டு வந்து எல் ஷேப்பில் தான் இருக்கும். இந்த கிணறு சர்வீஸ் பாகம் வந்து ஒரு பாகம் நமக்கு சைட்டில் கொடுத்துருவாங்க. சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. இது இது தனி கிணறு, தனி கிணறு கிடையாது. ஐந்து பங்காளிகள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு அருமையான சைட்டு. தாரோடு முகப்பில் சைட்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு புஞ்ச இடங்க. அதனால் அந்த கிணறு வந்து நல்ல வளமான கிணறு அது. அந்த கிணறு உள்ளே போய் உங்களுக்கு பவுண்ட்ரி காட்டுறேன். இங்கே பாருங்கள், பைப் லைன் போட்டிருக்கு. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பாஞ்சு கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டு, கொஞ்சம் இடம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுப்போங்க.
நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த கிணறு காட்டுறோம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி பாருங்கள். இதாங்க கிணறு. இந்த கிணத்துல தண்ணி பிரச்சனை கிடையாது. மொத்தம் நாலு பாகத்தில் நமக்கு ஒரு பாகம் கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், இதில் தண்ணி பிரச்சனையே கிடையாது. இதாங்க ஷெட்டு, மோட்ரு சர்வீஸ் எல்லாமே இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இந்த கிணறு சர்வீஸில் நமக்கு ஒரு பாகம் வரும். ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு இல்லை நெல் பயிர் விவசாயம் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாங்க. மொத்தம் எண்பது சென்ட்டு. இந்த ஃபைனல் ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரரூபா ஃபைனல் ரேட்டுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி மூணாயிரரூபா ஃபைனல் ரேட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.